வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நேதாஜியும் சிவாஜியும். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலம். பிரிட்டிஷ் போலீசாரின் கடுமையான கட்டுக்காவலில் இருந்த நேதாஜி போலீசாரை ஏமாற்றிவிட்டு காபூல் சென்று இத்தாலிய தூதுவர் உதவியால் ஜெர்மன் போய் சேருகிறார். ஜெர்மனியில் அதிபர் அடால்ப் ஹிட்லரின் விருந்தாளியாக தங்கி இருந்தபோது இத்தாலியின் சர்வாதிகாரி முசோலினியை சந்திக்க நேதாஜி ரோம் நகர் போகிறார். நேதாஜியை சந்திக்க முசோலினி சம்மதித்தாலும் நேதாஜியின் ஆற்றல் என்ன, திறமை என்ன, இந்திய மக்களிடம் அவருக்குள்ள செல்வாக்கு என்ன, அவரை கண்டு பிரிட்டிஷ் அரசு எவ்வாறு அஞ்சுகின்றது என்பது போன்ற விவரங்களை இத்தாலிய தூதர் அனுப்பி வைத்திருந்தாலும் முசோலினி அதனை பார்க்காததால் இந்தியாவின் ஒரு முக்கியமான நபர் என்ற முறையில் நேதாஜியை வரவேற்று பேட்டி கொடுத்தார் முசோலினி. அதனால் நேதாஜி முசோலினி சந்திப்பு சில நிமிடங்களிலேயே முடிந்துவிட்டது. நேதாஜி எதிர்பார்த்து சென்ற அளவுக்கு முசோலினியோடு பேசிட வாய்ப்பு அமைந்துவிடவில்லை. வெகு சீக்கிரமாக முசோலினி நேதாஜியுடனான பேட்டியை முடித்துக் கொண்டார். இதனால் சினம் கொண்ட நேதாஜி, என்னை நீங்கள் இன்னும் சரியாக அறிந்து கொள்ளவில்லை, அப்படி அறிந்து கொள்ளும் போது நீங்களே என்னை சந்திக்க விரும்புவீர்கள் என்று முசோலினியிடம் கூறிவிட்டு வந்தவர் உடனே ஜெர்மனிக்கு புறப்பட்டார். நேதாஜி இவ்வாறு கூறியது முசோலினியை சிந்திக்க வைத்தது. அவர் பார்வைக்கு வந்த கோப்புகளோடு காபூலில் இருந்து இத்தாலிய தூதுவர் நேதாஜியை பற்றி எழுதிய குறிப்புகளும் இருந்தன. அந்த குறிப்புகளை பார்த்த முசோலினிக்கு வந்து போனவர்தான் பிரிட்டிஷ் அரசுக்கு இந்தியாவில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்பது தெரிந்ததும் அவரோடு சரியாக பேசாததுக்கு வருந்தி உடனே அவர் எங்கிருந்தாலும் தன்னிடம் மரியாதையோடு அழைத்து வர அதிகாரிகளுக்கு முசோலினி உத்தரவிட்டார். இராணுவ அதிகாரிகள் நேதாஜி தங்கியிருந்த ஓட்டலில் போய் பார்த்தனர். அவர் விமான நிலையம் சென்று விட்டார் என்று தெரிந்ததும் விமான நிலையத்துக்கு விரைந்தனர். விமான நிலைய ஓய்வு அறையில் நேதாஜி அமர்ந்திருந்தார். ஜெர்மன் செல்லும் விமானம் புறப்பட சிறிது நேரம் இருந்தது. விமான நிலையத்தில் நேதாஜியை கண்ட அதிகாரிகள் இராணுவ முறைப்படி அவருக்கு வணக்கம் கூறி மிகவும் பணிவாக, எங்கள் தலைவர் முசோலினி தங்களை உடனே அழைத்து வரச் சொன்னார் என்றார்கள். அதை கேட்ட நேதாஜி, உங்கள் தலைவருக்காக நான் ஒதுக்கியிருந்த நேரம் முடிந்துவிட்டது. இப்போது நான் பெர்லின் செல்லப் போகிறேன். எனக்கு நேரம் கிடைத்தால் முடிந்தால் மறுமுறை அவரை வந்து சந்திப்பதாக கூறுங்கள் என்று கூறிவிட்டார். நேதாஜியின் இந்த பதிலை கேட்ட இராணுவ அதிகாரிகளுக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. இத்தாலியில் சர்வாதிகாரி முசோலினியை எவரும் அவ்வளவு சுலபமாக பார்க்க முடியாது. ஆனால் அவரே பார்க்க விரும்பி அதிகாரிகளை அனுப்பியும் அவரை சந்திக்க மறுக்கும் இந்த இந்த மனிதனுக்கு எவ்வளவு துணிவு இருக்க வேண்டும் என்று வியந்தனர்.
நேதாஜி வர மறுத்ததை விமான நிலையத்தில் இருந்து அதிகாரிகள் முசோலினிக்கு தெரிவித்தனர். நேதாஜி தனது அழைப்பை ஏற்று தன்னை வந்து சந்திக்காததை ஒரு பொருட்டாக மதியாத சர்வாதிகாரி முசோலினி, நான் இன்னும் சிறிது நேரத்தில் அங்கு வருகிறேன், அதுவரை பெர்லின் செல்லும் விமானத்தை நிறுத்தி வைக்கவும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுவிட்டு அடுத்த சில நிமிடங்களில் முசோலினி விமான நிலையம் வந்து சேர்ந்தார். நேதாஜியை சந்தித்தார். முன் நடந்த நிகழ்ச்சிக்கு நேதாஜியிடம் வருத்தம் தெரிவித்துக் கொண்டார். ஒரு நாள் ரோமில் தங்கிச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். என்றாலும் முசோலினி வேண்டுகோளை நேதாஜி ஏற்றுக்கொள்ளவில்லை. எனது திட்டப்படி தங்களுக்காக ஒதுக்கியிருந்த நேரம் முடிந்துவிட்டது. பெர்லினில் எனக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. இன்னொரு முறை தங்களை வந்து சந்திக்கிறேன் என்று பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு விமானத்தில் ஏறிட நேதாஜி புறப்பட்டார். முசோலினியும் விமானம் வரை வந்து நேதாஜியை வழியனுப்பி வைத்தார். காலத்தை வீணாக்காமல் எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்த நேதாஜி தனது அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதது கண்டு முசோலினி கோபமோ வருத்தமோ கொள்ளவில்லை. அதற்கு பின்பு பலமுறை நேதாஜி ரோம் சென்று முசோலினியை சந்தித்து பேசி இருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் எந்த ஒரு காரியத்தையும் குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் செய்து முடிக்க கூடியவர். தனக்காக எவருடைய நேரத்தையும் வீணாக்கிட மாட்டார். அதே போன்று தன்னுடைய நேரத்தையும் அடுத்தவர்கள் வீணாக்குவதை அனுமதிக்க மாட்டார். அவர்கள் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவி வகிப்பவர்கள் ஆனாலும் சரி. இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவரை நியமிப்பது பற்றியும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சீர்படுத்தி வளர்ச்சியுற செய்வது பற்றியும் பேசிவிட பிரதமர் ராஜீவ் காந்தியை சந்திக்க நடிகர் திலகம் சிவாஜி டெல்லி சென்றார். பிரதமரை சந்திப்பதற்கான நாளும் நேரமும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்தது. பிரதமரை சந்திக்க அவரது இல்லத்திற்கு குறித்த நேரத்திற்கு சிறிது முன்னதாகவே நடிகர் திலகம் சிவாஜி சென்று விட்டார். பிரதமரை சந்தித்த பின் அப்படியே விமான நிலையம் சென்று சென்னை புறப்படுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. நடிகர் திலகம் பிரதமர் ராஜீவ் காந்தியை சந்திக்க வேண்டிய நேரமும் வந்தது. ஆனால் பிரதமர் அறையில் இருந்து அழைப்பு வரவில்லை. சந்திப்புக்கான நேரமும் கடந்து மேலும் பத்து நிமிடங்கள் ஓடிவிட்டன. என்றாலும் பிரதமரிடமிருந்து அழைப்பு வரவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நடிகர் திலகத்தை சந்திக்க ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வெளிநாட்டவர் சிலரை அழைத்து பிரதமர் பேசிக் கொண்டிருப்பதும் தெரிய வந்தது. பிரதமரை சந்திக்காமலேயே நடிகர் திலகம் விமான நிலையம் வந்து சேர்ந்தார். ஆனால் அவர் விமான நிலையம் வந்து சேர்ந்த சிறிது நேரத்தில் பிரதமரின் உதவியாளர் சார்ஜ் என்பவர் விமான நிலையத்துக்கு தொலைபேசி மூலம் நடிகர் திலகம் சிவாஜியோடு தொடர்பு கொண்டு, பிரதமர் உங்களுக்காக காத்திருக்கிறார், உடனே புறப்பட்டு வாருங்கள் என்று அழைத்தார். பிரதமரை சந்திக்க நீங்கள் ஒதுக்கி இருந்த நேரம் முடிந்துவிட்டது. எனது பயணத்தை தள்ளி போட முடியாது. இன்னொரு நாள் பிரதமரை சந்திக்கிறேன் என்று கூறி சிவாஜி மறுத்துவிட்டார்.
சிவாஜியை எப்படியும் சந்திக்க விரும்பிய ராஜீவ் காந்தி அப்போது துணை ஜனாதிபதியாக இருந்த திரு ஆர் வெங்கட்ராமன் அவர்களிடம் கூறி அவர் மூலம் சிவாஜியை டெல்லியில் நிறுத்திவிட விரும்பினார். வெங்கட்ராமன் அவர்கள் விமான நிலையத்தில் இருந்த நடிகர் திலகத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரதமரை சந்தித்துவிட்டுதான் தாங்கள் சென்னை செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினார். ஆனால் துணை ஜனாதிபதியின் முயற்சியும் பலன் தரவில்லை. நேதாஜியை ரோமில் நிறுத்திவிட சர்வாதிகாரி முசோலினி என்ன முயற்சி எடுத்தும் அது எப்படி பலன் இல்லாமல் போயிற்றோ அதே போன்று சிவாஜியை மதியாமல் நடந்து கொண்ட ராஜீவ் காந்தி மீண்டும் அவரை சந்திக்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் சிபாரிசுகளும் பலன் தரவில்லை. நேதாஜியிடம் உள்ள அஞ்சாமை, ஆண்மை, நேர்மை, ஒழுக்கம், திட்டமிட்டு செயலாற்றும் திறன், கடும் உழைப்பு, காலம் தவறாமை, தேசப்பற்று அனைத்து குண நலன்களும் அமையப்பெற்றவர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள். காங்கிரஸ் கட்சியின் மிதவாத பிற்போக்கு நடவடிக்கைகளை கண்டித்து நேதாஜி காங்கிரஸில் இருந்து வெளியேறினார். காங்கிரஸ் கட்சியின் பதவி ஆசை, நம்பிக்கை துரோகம், மக்களின் மனநிலை, அறியா மடமை, நாணயமற்ற அரசியல் நடவடிக்கைகளை கண்டித்தே நடிகர் திலகம் சிவாஜி காங்கிரஸில் இருந்து வெளியேறினார் என்பது சரித்திரச் சான்று.